பாஜக திமுக கூட்டணியின் அரச பயங்கரவாதத்தின் அடையாளம் manjolai படுகொலை. தாகம் தீர்க்கும் தாமிரபரணிக்கு வாழ வைத்த வரலாறுதான் உண்டு என்பதை மாற்றி கூலி உயர்வு கேட்டு போராடிய மாஞ்சோலையின் தொழிலாளர்களோடு 1.5 வயது குழந்தையும் செத்து மிதந்தது என்ற இரக்கமற்ற வரலாற்றை எழுதிய திமுக ஆட்சியின் கொடூரத்தனத்திற்கு பலியான தோழர்களுக்கு அஞ்சலியை காணிக்கையாக்குகிறது தமிழக வெற்றிக் கழகம். ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்கள் manjolai தேயிலை தோட்டத்தில் தொழிலாளர்களாக வேலை செய்து கொண்டிருந்த போது தொழிலாளர்களுக்காக டாக்டர் அம்பேத்கர் வழங்கிய அரசியல் சட்ட அடிப்படை உரிமைகளை ஆளும் அரசிடம் கேட்டுப் பெற தீர்மானித்தனர். நாள் ஒன்றிற்கு 150 ரூபாயாக கூலியை உயர்த்தி தர வேண்டும், பெண்களுக்கு பணிகாலத்தில் மகப்பேறு விடுப்பு வேண்டும், 8 மணி நேர வேலை உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மனுக்களோடு ஜூலை 23, 1999 அன்று திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி தொழிலாளர் தலைவர்கள், பெண்கள், குழந்தைகள் என்று ஏராளமானோர் சென்றனர். மக்கள் ஜனநாயகத்தின் வழி போராடச் சென்றாலும் அப்போது ஆட்சியில் இருந்ததோ சர்வாதிகார திமுக, அதுவும் மதவாத பாஜகவுடன் கைகோத்திருந்த கருணாநிதியின் திமுக. எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் 30 ரூபாய் கூலி உயர்வு கேட்டு வந்த உழைக்கும் மக்களை நோக்கி தடியடியில் இறங்கியது காவல்துறை. பெண்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்கள், பத்திரிகையாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என்று யாரையும் விடவில்லை. ஒரு பக்கம் கலெக்டர் அலுவலகம், இன்னொரு பக்கம் தாமிரபரணி ஆறு. வேறு வழியின்றி உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஆற்றில் குதித்தவர்களை கூட குறிவைத்து தாக்கியது திமுக போலீஸ். அந்த கொடூரத்தின் உச்சமாய் 1.5 வயது விக்னேஷ் என்ற குழந்தை தாமிரபரணியில் செத்து மிதந்தது. 17 உயிர்கள் பாஜக திமுக கூட்டணி ஆட்சியின் சர்வாதிகாரத்திற்கு பலியாகின. இத்தனை இறப்புக்கும் போலீஸ் தற்காப்புக்குத்தான் சுட்டாங்கன்னு கூலா சொன்னார் அப்போதைய போலீஸ் மந்திரியான கருணாநிதி. ஒரு நதியின் மரணம் என்கிற ஆவணப்படத்தை எடுத்து திமுக ஆட்சியின் போலீஸ் மக்களை, பெண்களை கற்கள், ரப்பர் குண்டுகள், கண்ணீர் புகை குண்டுகள், துப்பாக்கின்னு எல்லாவற்றையும் வைத்து சுட்டுக் கொன்னதை ஆதாரத்தோடு வெளியிட்டார்கள் பத்திரிகையாளர் TSS மணி மற்றும் RR Srinivasan. உண்மையை சொன்னதால ஒன்றிய பாஜகவோட துணையோட அவரை கைது பண்ணி சட்டவிரோதமா சிறையில் அடைச்சாரு கருணாநிதி. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக திமுக நடத்தின இந்த கொடூர வன்முறை வேறு வேறு வடிவங்கள்ல இன்னமும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. கருணாநிதி காலத்து திமுக manjolai மக்களை கூலி உயர்வு கேட்டதால சுட்டுக் கொன்றது. ஸ்டாலின் காலத்து திமுக மொத்தமாக manjolai தொழிலாளர்களை வெளியேற்றி முடிவுரை எழுதியது. உழைக்கும் தொழிலாளர்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் முடிவுரை எழுதிய திமுகவின் சர்வாதிகாரத்திற்கு தலைவர் விஜய் தலைமையிலான தவெக முடிவுரை எழுதும்.